கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. இயேசுவின் தூய இருதயத்திற்கு இந்த நாளை ஒப்பு கொடுக்கின்ற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் பாவங்களை குறித்து நீ கவலைப்படுகிறாயா? உன் பாவங்களை குறித்து நீ மனம் வருந்துகிறாயா? ஆண்டவர் இயேசுவினுடைய இரக்கத்திற்காக செபிக்கிறாயா? ஆண்டவர் உன் பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி உன்னை முழுவதுமாக இறைவனிடத்தில் ஒப்பு கொடுத்து சரணாகதி ஆக்கி செபித்துக் கொண்டிருக்கிறாயா? இதோ ஆண்டவரே, ஈசோப்பினால் என்னை கழுவி தூய்மையாக்கும், நான் வெண்மையாவேன், நான் பரிசுத்தமாவேன். என் பாவங்கள் கழுவப்படுகிற போது என் உள்ளம் தூய்மை அடைகிறது. என் உள்ளம் தூய்மை அடைகிற போது இறை அருளானது எனக்குள் ஊற்றெடுக்கிறது, இறை வல்லமையானது எனக்குள் ஊற்றெடுக்கிறது. நானும் புது வாழ்வு வாழக்கூடியவனாக, இறை ஆசீரை பெற்றவனாக, இறை வல்லமையோடு வாழ்கிறவனாக இந்த உலகத்தில் இருக்க முடியும். சகோதரனே, சகோதரியே, கடவுளிடத்தில் நீ தஞ்சமடைந்திருக்கிறாய், அவரிடத்தில் உன்னை ஒப்புக் கொடுத்திருக்கிறாய். உன் கணவனை, உன் மனைவியை, உன் பிள்ளைகளை நீ முழுவதுமாக ஒப்பு கொடுத்து மன்றாடி கொண்டிருக்கிறாய். உன் கணவனின் மனமாற்றம் வேண்டுமா? உன் மனைவிக்கு ஆண்டவர் நல்ல அறிவு தெளிவை கொடுக்க வேண்டுமா? உன் பிள்ளைகள் இறை ஞானத்தோடு, இறை விசுவாசத்தோடு, இறை ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என நீ நினைக்கிறாயா? உன் மகனை, உன் மகளை ஒப்புக்கொடு, உன் மனைவியை ஒப்பு கொடுத்து செபி, உன் கணவனுக்காக நீ மன்றாடு. கடவுள் உன் குரலை கேட்பதற்கு தயாராக இருக்கிறார். என் மகன் என்னிடத்தில் பேசுவதை நான் மனம் விரும்பி நேசிக்கிறேன் என்று ஆண்டவருடைய இதயம் நமக்காக காத்திருக்கிறது. இயேசுவினுடைய இதயத்திற்குரிய அன்பர்களே, அந்த இதயத்தின் அன்பை பெற்றுக் கொள்ளுங்கள். அந்த இதயத்தின் இரக்கத்தில் வாழுங்கள். அந்த இதயம் தருகின்ற மன்னிப்பில் மனமகிழ்ச்சியோடு இருங்கள். அந்த இதயத்தின் அரவணைப்பில் அர்த்தமுள்ள ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழுங்கள். இதோ இந்த நாள் இனிய நாளாக அமைய உன்னை முழுவதுமாக ஒப்புக்கொடு. உன் பணி, உன் தொழில், உன் வியாபாரம், உன் பயணம், உன் முயற்சி எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து செபி. கடவுள் உன்னை அபரிமிதமான ஆசீர்வாதத்தினால் நிரப்பி உன் மீது அருள் பொழிந்து உனக்கு நல்வாழ்வையும் இந்த நாளில் வெற்றியையும் அருள்வாராக. ஆமென்.